வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத நெருக்கடி உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. இயந்திர பணிகளில் கவனம் தேவை. பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்ப்பு இன்று தள்ளி போகும். வாக்குவாதங்களை தவிருங்கள். ரிஷபம், நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவர். உற்சாகத்துடன் செயல்பட்டு நீங்கள் விரும்பியதை அடைவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் திருப்தி தரும். கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மிதுனம், தடைப்பட்ட வேலை நடக்கும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். செயல்களில் உற்சாகம் இருக்கும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். தொழில் போட்டியாளரால் தோன்றிய சங்கடங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். கடகம், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். உறவினர்கள் ஆதரவால் வேலை நடந்தேறும். உழைப்போர் நிலை உயரும். செயல்களில் லாபம் உண்டாகும். திட்டமிட்ட வேலை நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்மம், உங்கள் செயல்களில் தடை தோன்றும் நாள். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். உடல்நிலையில் சிறு பாதிப்பு உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். முதலாளியால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். சிறு வியாபாரிகள் கவனமாக செயல்படுவது அவசியம். வருமானத்திற்காக நீங்கள் மேற்கொண்ட முயற்சியில் சில தடை தோன்றும். கடன் கொடுத்தவர்களால் திடீர் நெருக்கடி ஏற்படும். கன்னி, முயற்சி வெற்றியாகும் நாள். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். நம்பிக்கையுடன் ஒரு சில செயலை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை அடைவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடக்கும். துலாம், வருமானத்தில் இருந்த தடை விலகும் நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். வருமானம் உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் முயற்சிகள் லாபமாகும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தொழிலை விரிவு செய்ய திட்டமிடுவீர். குடும்ப நெருக்கடி விலகும். புதிய பொருள் சேரும். விருச்சிகம், விருப்பம் நிறைவேறும் நாள். அலைச்சல் உண்டானாலும் செயலில் லாபம் காண்பீர். குடும்பத்தினர் ஆலோசனை நன்மையில் முடியும். மனக்குழப்பம் விலகி தெளிவுண்டாகும். உங்கள் தொழில் குறித்த ரகசியங்களை யாருக்கும் தெரிவிக்க வேண்டாம். நினைத்த வேலையை நடத்தி முடிப்பீர்கள். நீண்ட நாள் கனவு நனவாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தனுசு, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த சங்கடம் தோன்றும். திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். வரவை விட செலவு அதிகரிக்கும். காணாமல் போன பொருளை கையில் கிடைக்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். மகரம், நீங்கள் மேற்கொள்ளும் செயலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். மனக்குழப்பம் விலகும். நண்பர்கள் உதவி நன்மை தரும். வராமல் இருந்த பணம் வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் ஆதாயமாகும். செல்வாக்கு உயரும்.
உதவி கேட்டு வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். நவீன பொருட்கள் வாங்குவீர். சேமிப்பு உயரும். கும்பம், வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் பணி லாபத்தில் முடியும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். மனக்குழப்பம் நீங்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். மீனம், நினைத்ததை சாதித்து முடிக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் உண்டாகும். நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பெரிய மனிதர்களின் உதவியால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். மனக்குழப்பம் நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.